Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த வாரம் முழுவதும் இந்த வாரம் அந்த வாரம் இந்த பிரபலமான நடிகர்களின் வாரம்னு சொல்லி தொலைக்காட்சிகள்ல சில பல திரைப்படங்கள்லாம் போடுவாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி பாருங்க, இந்த வாரம் இல்லை, இந்த மாதம் முழுவதும் பாதுகாப்பு மாதம். என்னப்பா பாதுகாப்பு கோட்டை விட்டீங்களே, எப்படி உள்ள வந்தாங்க அப்படின்னு கேட்டா, ஏங்க எழுநூத்தி முப்பது கிலோமீட்டர் அளவுக்கு மலை பாதைங்க, ரோடுங்க. அந்த எழுநூத்தி முப்பது கிலோமீட்டருக்குள்ள எங்க யார் ஒளிஞ்சுருக்காங்க யாருக்குங்க தெரியும்? சோ ஒரு சில பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு இப்ப புதுசா பாருங்க சப்பக்கட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த தூரத்தை கணக்கிட்டு. ஆனா பாருங்க, இந்த தூரத்தை கணக்கிட்டு இப்ப பாதுகாப்பு குறைபாடு நடந்து போச்சு அப்படின்னு சப்பக்கட்டு கட்டுறாங்க இல்லைங்களா? பட்டப்பகல்ல பட்டப்பகல்ல பல பேர் பார்க்க ஒரு கிலோ ரெண்டு கிலோ கிடையாதுங்க, சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வெடிமருந்து ஹார்ட் எக்ஸ் செய்வதற்குண்டான ரா மெட்டீரியலை கார்ல வச்சு சுத்தி இருக்காங்க. டெல்லி செங்கோட்டை அருகே வெடித்த கார் வெடிகுண்டு சம்பவம் சம்பந்தமான முழு ரிப்போர்ட் ஆதாரபூர்வமாக நாளைய தினம் நம்ம பார்ப்போங்க. அதற்கு முன்பாக இன்றைக்கு இந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் நாடு முழுக்க பற்றி இருந்து கொண்டிருக்கும் நிலையில் பாருங்க, நண்பர்களின் கவனத்திற்காகவும் பார்வைக்காகவும் இந்த காணொலியை மீண்டும் மக்களின் பார்வைக்கு. காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கம் போல ரெண்டு விஷயங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்கிளைமர், இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற வருகின்ற சம்பவங்கள் அனைத்தும் நடந்தவை, நாட்டில் நடந்து கொண்டிருப்பவை. சோ இருக்கிற ஆதாரங்களை அப்படியே மக்களின் பார்வைக்காக எடுத்து போடுறோன்றதை டிஸ்கிளைமருக்காக சொல்லிட்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுறோம். ஸ்டார்டிங்ல இந்த காணொலியை பார்த்துருங்க. இந்த காட்சியை பார்க்கும்போது நமக்கெல்லாம் என்ன ஞாபகத்துக்கு வராங்க? சீரியஸான ஒரு பேஷண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தா அந்த பேஷண்டோட சொந்தக்காரங்களாம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. டாக்டர்ஸ் மட்டும் ரூம்குள்ள போயிட்டு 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 வந்துட்டு இருப்பாங்க. என்னாச்சோ ஏதாச்சும் தெரியாம ரொம்ப பதட்டமா இருப்பாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, ஒரு வித பதட்டம். எப்பத்துல இருந்துங்க? அதாவது காஷ்மீர் பகல்காம் தாக்குதல் நடந்தது இல்லைங்களா, அந்த நாளில் இருந்து டிஸ்கஷன் போயினுக்குது பெரிய அளவுல. வலிமை, மூளை வலிமை கிடையாதுங்க, நம்ம நாட்டோட ராணுவத்தோட வலிமையை சொல்றேன். உண்மையில் நம்ம நாட்டோட ராணுவம் என்பது வலிமையானது. ஆனால் அது எந்த ஆட்சி மத்தியில் இருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து இருக்குது. நமது நாட்டோட ராணுவம் என்பது நேரு அவர்கள் காலத்தில் இருந்து கட்டமைக்கப்பட்ட ராணுவம். ஆனால் இதற்கு முன்பாக நம்ம நாட்டோட ராணுவத்தில் ஆயுதம் குறைவு, ஆனால் வலிமை அதிகமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது ஆயுதம் அதிகம். அது டெக்னிக்கலா கூட பாருங்க, ஆயுதம் அதிகம். ஆனால் இந்த இடத்துல வலிமை ஆற்றல் என்பது நமது நாட்டோட உண்மையான ஒரு குடிமகனாக நமது நாட்டு பக்கம் தான் நிக்கணும், நமது நாட்டோட ராணுவம் பக்கம் தான் நிக்கணும். ஆனால் அரசியல் ரீதியாக அந்த ராணுவத்தை கையாளுகின்ற அந்த சமயத்தில் தான் பாருங்க, இதுக்குள்ள அரசியல் வந்துருது. சோ அரசியல் என்கின்ற ஒன்று இராணுவத்துக்குள்ள வரும்பொழுது அப்ப அந்த இடத்துல பாருங்க, கட்சி சார்ந்த நிலைப்பாடு இருக்கதான் செய்யும். அந்த நிலைப்பாட்டை குறித்து கண்டிப்பாக கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அது நமது நாட்டுக்கு எதிராக எழுப்பப்படும் கேள்வி கிடையாது. ஆட்சியாளர்கள் கட்சி இருக்கு இல்லைங்களா, அதை குறித்து எழுப்பப்படுகின்ற கேள்வி. இது குறித்து ஏற்கனவே நம்ம வெளியிட்ட பகல்காம் தாக்குதல் சம்பந்தமான காணொலியில் நம்ம சொல்லியிருந்தோம். பாதுகாப்பு, பாதுகாப்பு, பாதுகாப்பு. நம்ம ஜி தான் பாருங்க, பாதுகாப்பு என்கின்ற ஒரு அரணாக இருந்து நம்ம நாட்டை அவரோட தலைமையில ஆட்சி நடத்தினுக்காரு. நம்ம ஜி தலைமையில் தான் நம்ம நாடு பாதுகாப்பா இருக்கும்ட்டு பாதுகாப்பு, பாதுகாப்பு, பாதுகாப்புன்னு சொல்லுங்கிறாங்க. நமது நாட்டோட பாதுகாப்பு எந்த அளவுல இருக்குன்ற ஒரு உண்மையை தமிழ்நாட்டுல தமிழர்கள் யாரும் சொல்லுங்க, அதை சொல்றாரு பாருங்க.
During COVID, this army, for three years there was no recruitment.
பேசினுக்கிறவரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கிடையாது. முக்கியமா பாருங்க, திமுக கட்சி சேர்ந்த இருநூறு ஊபி கிடையாது. முன்னாள் ஆர்மி மேஜர் ஜெனரல் அவரு. நமது நாடு மிகப்பெரிய அளவுல பாதுகாப்பா இருக்கு டபுள் இன்ஜின் சர்க்கார் தலைமையில் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. நம்ம நாட்டோட பாதுகாப்பு ராணுவம் எவ்வளவு குறைச்சிருக்காங்க பாருங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை கம்மி பண்ணிருக்காங்களாம் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக. அதாவது கொரோனா காலத்திற்கு பிறகு நம்ம நாட்டோட ராணுவத்துல எந்த ஒரு புதியதாக ஆட்களை எடுக்கவே இல்லைங்களா. இது போதாதுன்ட்டு நமது நாட்டோட ராணுவத்தில் இருந்து சுமார் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரு ஆட்கள் குறைப்பு செஞ்சிருக்காங்கன்ட்டு இது தமிழ்நாட்டை சேர்ந்த திமுக ஊப்பி யாரும் சொல்லலைங்க, எக்ஸ் ஆர்மி மேஜர் ஜெனரல் சொல்றாருங்க பக்ஷி என்பவர்.
During COVID, this army, for three years there was no recruitment. Our forces were cut down by one lakh eighty thousand. Who did it? What about the threat assessment? You saved money. You saved money to get these people killed, damn you!
மத்திய அரசு ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் வெளியிடும் போதெல்லாம் இந்த பாதுகாப்பு சம்பந்தமாக நம்ம சொல்லியிருப்போம். அதாவது பாருங்க, வரவு செலவு, மத்திய அரசுக்கு வருகின்ற ஒரு ரூபாய் வரவு, அதே ஒரு ரூபாய் செலவு. ஒரு ரூபாய் மத்திய அரசு செய்கின்ற செலவுல அதிகப்படியாக இருபது சதவீதம் வாங்குற கடனுக்கு வட்டி கட்டுறாங்களாம். ஆனா பாருங்க, ஒரு நாட்டுக்கு பாதுகாப்பு என்பது ரொம்ப முக்கியமானது. அந்த பாதுகாப்புக்கு எட்டு பர்சன்ட் செலவு பண்றாங்க. அதே வாங்கின கடனுக்கு வட்டிக்காக மட்டுமே இருபது பர்சன்ட் செலவு பண்றாங்க, வட்டி கட்டுறாங்க. இதை குறிப்பிட்டு தான் பக்ஷி அவர்கள் சொல்லியிருந்தாரு.
What about the threat assessment? You saved money. You saved money to get these people killed, damn you!
இருக்கிற ராணுவ குழுக்களோட ஸ்ட்ரென்த்தையும் கம்மி பண்றாங்கன்ட்டு. காரணம், காசை மிச்சம் பண்றாங்களா இல்ல காசு இல்லைங்களா? பாதுகாப்புக்கு செலவு பண்ணதுக்கு பாருங்க காசு இருக்காது, காசை மிச்சம் பண்ணுவாங்க. ஆனால் கார்பரேட் பண ஏழை முதலாளிகளுக்கு லட்சக்கணக்கான கோடி ஒரு பக்கம் வரி சலுகை கொடுப்பாங்க, இன்னொரு பக்கம் வாங்கின லட்சக்கணக்கான கோடி கடனை தள்ளுபடி பண்ணுவாங்க, அதற்கு காசு இருக்கும். அடுத்த பக்கம் ராணுவத்துல ஆட்கள் பற்றாக்குறை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லும் போதுதான் பாருங்க ஆட்கள் பற்றாக்குறை வந்துடும். இதே ஒரு குறிப்பிட்ட ஒருத்தருக்கு மட்டும், ஒரே ஒரு நபருக்காக மட்டும் பாத்தீங்கன்னா சுத்தி எவ்வளவு பாதுகாப்பு, இப்படி தனிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கு business man, film star, politicians, V I Ps இவர்களுக்கெல்லாம் மட்டும் பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் எக்கச்சக்கமானவங்க பாதுகாப்பு. அது Y Y plus, Z Z plus, இன்னும் ஏ டு செட்ல என்னென்ன பிளஸ் பாதுகாப்பு எல்லாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் தனிப்பட்ட ஒருவருக்காக மட்டும் இவ்வளவு கூட்டம் பாதுகாப்பா நிற்பாங்க சிஆர்பிஎஃப் வீரர்கள். அம்பானி விட்டு கல்யாணம் நடந்த அந்த சமயத்துல பாருங்க, ஹை லெவல் செக்யூரிட்டி ப்ரொடெக்ஷன், இவங்களுக்கெல்லாம் மட்டும் பாதுகாப்புகளை வாரி வழங்குவதற்கு ஒருத்தரை சுத்தியே இவ்வளவு சிஆர்பிஎஃப் வீரர்கள் குவிந்திருப்பதற்கு நம்ம நாட்டுல பாதுகாப்பு இருக்கு, படைகள் இருக்கு. இதே பொதுமக்களுக்குன்னு வரும்போது, ஏங்க உங்களை யாருங்க மேல போக சொன்னது, இல்லைங்க மேல இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுங்க, உங்களை யார் மேல போக சொன்னது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்ட்டு சம்பந்தப்பட்ட சுற்றுலா பயணிகள் கொடுத்த வாக்குமூலம். என் பிஸ்கெட் ஜேபி கட்சியோட national I T wing leader Amit Malviya என்ன சொல்லியிருந்தாருங்க, யாருக்குமே தெரியாது பாதுகாப்பு குறைபாடு அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி. ஸோ யாருக்குமே தெரியாதது வந்த தீவிரவாதிகளுக்கு எப்படி தெரியும்னு கேட்டிருந்தாரு. அப்போ அந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை ஒப்புக்கொள்கிறார். ஒன்னு, அந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடு இருந்தது என்பதை ஒப்புக்கொள்கிறார். அடுத்து எங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் அந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்ட்டு, அது வந்தவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுதுன்ட்டு இவங்களுக்கு இவங்களே காட்டி கொடுத்து ரெண்டாவது விஷயத்தையும் ஒப்புக்கொள்கிறார். பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வந்த அந்த இடத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்கிற கேள்வி, எங்களோட வரி பணத்துல எங்களுக்கே பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட காசு இல்லையான்ட்டு. சினிமா நடிகர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தனிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் மட்டும் கூட்டம் கூட்டமா பாதுகாப்பு கொடுப்பதற்கு நம்ம கிட்ட காசு இருக்கும், படைகள் இருக்கும். ஆனா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு கிடையாது. இது குறித்து ஒரு சிறுவன் எழுப்பிய கேள்வி,
सरकार तो गई हुई है, मतलब इतना बड़ा आतंकवादी का हमला हुआ, उनके कुछ पता ही नहीं है। इधर पूरी नीचे पूरे आर्मी का बेस है, उन्हें पता ही नहीं है।
கீழே ராணுவ தளம் இருக்கு, அப்படி இருந்தும் இவ்வளவு ஆத்தங்கவாதி தீவிரவாதி சொல்றாரு, இத்தனை தீவிரவாதிகள் அங்க இருக்காங்கன்ட்டு ஏன் யாருக்குமே தெரியாம போச்சுன்னு கேட்கறாரு அந்த தம்பி. அதுக்குதான் ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, நடக்கிற தீவிரவாதத்தை தீவிரவாதமாக பார்க்க வேண்டும். ஸோ தீவிரவாதத்தை தீவிரவாதமாக பார்க்காமல் மத ரீதியாக மத கண்ணோட்டத்தோடு அந்த பக்கமே டைவர்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பா நம்மளுக்கு எந்த ஒரு கிளியர் பிக்சரும் கிடைக்காது. இப்ப கூட பாருங்க, புதுசு புதுசா புதுசு புதுசா ஒவ்வொரு வீடியோ தான் ரிலீஸ் பண்றாங்க. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தை சேர்ந்த ரிஷி பட் என்பவர் சம்பவம் நடந்த அந்த இடத்தில் ஜிப்லைன்ல பயணித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் அவர் பொருத்திய கேமரா வாயிலாக இந்த காட்சியெல்லாம் பதிவாகி இருக்கு. ஆனால் அந்த ரிஷி பட் என்பவர் என்ன சொல்றாரு, எனக்கு ஒருவர் மீது சந்தேகம், இந்த ஜிப்லைன் ஆபரேட்டர் மேல்தான் சந்தேகம்ன்றது. ஏன் அவர் மீது சந்தேகம்? ஏனென்றால் அவர் பாருங்க அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லினே இருக்காரு.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
சோ தொடர்ந்து அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் காரணத்திற்காகவே இவர் மீது சந்தேகப்படுறீங்களான்ட்டு அந்த குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த ரிஷி பட் என்பவரை பிடித்து விசாரித்தால்தான் கண்டிப்பாக தெரியும். இது ஒரு ஓரமாகட்டும். இதற்கு அடுத்து மிக முக்கியமானது முதுகெலும்பு. அதுவும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட முதுகெலும்பு தான். ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? நமது நாட்டோட பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் சொன்ன வார்த்தை இது.
டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்த சமயத்துல ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு சொன்னார் இல்லைங்களா? அப்ப அந்த சமயத்துல பயங்கரவாதிகளின் முதுகெலும்பு உடைக்கப்பட்டதுன்னு சொன்னாரு. எல்லாருக்குமே சந்தோஷமா இருந்தது, எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஓஹோ ஏதோ புதுசா பண்ண போறாங்க பொல்லுக்கு போ அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் முதுகெலும்பு உடைக்கப்பட்டு விட்டதா? பயங்கரவாதம் நம்ம நாட்டுல நடக்காம போயிடுச்சா? தடுக்கப்பட்டு விட்டதா? ரெண்டாயிரத்தி பதினாறு நாக்ரோட்டா ராணுவ தள தாக்குதல் நடத்திய அந்த ராணுவ தள தாக்குதல்ல இறந்து போனவர்கள் ஏழு சோல்ஜர்ஸ், ரெண்டு ஆபீசர்ஸ். ரெண்டாயிரத்தி பதினேழு அமர்நாத் யாத்திரைக்கு சென்ற ஏழு யாத்ரீகர்கள் மீது நடந்த தீவிரவாத தாக்குதல், அதுல ஏழு யாத்ரீகர்கள் கொல்லப்பட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சாஞ்சுவான் ராணுவ நிலைய தாக்குதல், அந்த நடந்த தீவிரவாத தாக்குதலில் ஐந்து ராணுவ வீரர்கள் இறந்து போனார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா தாக்குதல், அந்த புல்வாமா தாக்குதலில் இறந்த ராணுவ வீரர்கள் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள். அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜம்மு காஷ்மீர் பஸ் ஸ்டாண்ட்ல குண்டு வெடிக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல சூசைடு அட்டாக், முப்பத்தி ஏழு ராணுவ வீரர்கள் பலி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பூஞ்சி ரஜோரி என்கின்ற இடத்தில் நடத்திய தீவிரவாத தாக்குதலில் நான்கு ராணுவ வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஷ்மீர்ல பாருங்க, பஸ்ஸுக்குள்ளவே நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் இறந்து போனவர்கள் ஒன்பதுக்கும் மேற்பட்டவர்கள். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பகல்காமில் நடத்திய தீவிரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர்கள் இறந்திருக்காங்க. தீவிரவாத தாக்குதலே கிடையாது. ஜி ஆட்சிக்கு வந்த பிறகு தீவிரவாத தாக்குதல் என்பதே எங்கேயுமே கிடையாது, சுத்தமாக ஒழிந்து விட்டது. மேற்கொண்டு மேற்கொண்டு ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் ஐநூறு ரூபாய் ரூபாயை ஒழிச்சு பயங்கரவாதிகளை முதுகெலும்பை உடைக்கிறோன்னு சொன்ன அந்த முதுகெலும்பு உடைக்கப்பட்டு விட்டதா? அப்படி ஒரு வேளை முதுகெலும்பு உடைக்கப்பட்டு இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஏன் சார் நாடு முழுக்க இவ்வளவு தீவிரவாத தாக்குதல் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு? இவ்வளவு தீவிரவாத தாக்குதல் தொடர்ந்து நம்ம ஜி ஆட்சிக்கு வந்த பிறகு கண்டினியூவா நடந்துதான் இருக்கு. வா, இவ்வளவு தீவிரவாத தாக்குதல் நடந்ததற்கு பிறகு இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கோங்க இது வரைக்கும்? இப்போ ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தால், ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்கும் போது அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுத்திருந்தால் அடுத்த தீவிரவாத தாக்குதல் நடக்காது. ஆனால் பாருங்க, ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு வருஷமும் நடந்துட்டே இருக்கு. இதை குறித்து இதற்கு முன்பாக இது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு உண்மையை பாதுகாப்பா எடுத்து போடுங்க. பாதுகாப்பு குறித்து ரூபா நோட்டை ஒழிச்சு விட்டா பயங்கரவாதத்தை அழிச்சிடலான்னு சொன்னாரு. ஆனா பாருங்க, ஒழிஞ்சது ரூபா நோட்டு மட்டும்தான். கருப்பு பணமும் ஒழியல, தீவிரவாதமும் அடங்கல. இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள்? யார் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள்? இதற்கு முன்பாக மோடி அவர்கள் கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்தில் பாருங்க, இது போன்ற பிரச்சனை எல்லாம் தீவிரவாத தாக்குதல் நடந்தால் அது சம்பந்தமாக பாருங்க சம்பந்தப்பட்டவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போது யாருமே பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு நடக்கும் தீவிரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு யாருமே எந்த துறையைச் சேர்ந்தவர்கள் ராஜினாமா பண்ணவே இல்லைங்களே. அது ஏன் சார் அது? இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? யார் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள்? யார மக்கள் கேள்வி கேட்பாங்க? யார மக்கள் கேள்வி கேட்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க? இப்பவும் பாருங்க, காங்கிரஸ் மீது தான் பழி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விவாதத்துல வேமா சூசோ இல்லாம உட்கார்ந்தீங்கன்னு.
சார், எங்களை போய் நடவடிக்கை எடுங்கிறீங்க, எங்களை போய் நடவடிக்கை எடுங்கிறீங்க.
Sir, இதெல்லாம் வந்து சார்,
காங்கிரஸ் ஆட்சினால தாங்க இவ்வளவு கேவலம். இவ்வளவு வளர்த்து விட்டது நீங்க தான்.
இந்த இஷ்யூ காங்கிரஸ்க்கு என்ன?
ஏங்க, எல்லாத்தையும் வளர்த்து விட்டது அவங்க தாங்க. தீவிரவாதிகளுக்கு ஃபண்ட் கொடுத்தது அவங்க தான். அவங்க தீவிரவாதிக்கு ஃபண்ட் கொடுத்தது அவங்க தான். எல்லாமே அவங்க தான் வளர்த்தாங்க. தீவிரவாதத்தை வளர்த்ததே காங்கிரஸ் தான். இன்னைக்கு அதனால தான் நம்ம அனுபவிக்கிறோம்.
நாட்டுக்குள்ள வேற வேற இடங்கள்ல தீவிரவாத தாக்குதல் நடக்கிற பட்சத்துல பாருங்க, ராணுவம் பாதுகாப்பா இருப்பாங்க. ஆனா பாருங்க, பெரும்பாலான தீவிரவாத தாக்குதல் நடந்தது ராணுவ தளத்துக்குள்ளவே உள்ள புகுந்து அடிச்சிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம நாட்டோட ராணுவம் என்பது வலிமையானதுன்ட்டு இப்பவும் பாருங்க, நம்ம நாட்டோட ராணுவம் பக்கம் நின்னுதான் நம்ம பேசுறோம். நமது நாட்டோட ராணுவம் என்பது வலிமையானது. ஆனால் அந்த வலிமை இப்பொழுது எங்கே போனது? உதாரணத்துக்கு, ஏங்க இந்த ஜாப் ஆர்டர் இன்னும் முடிக்கல? ஏங்க என்னங்க பண்ண முடியும்? பத்து பேர் செய்ய வேண்டிய ஜாப் ஆர்டருக்கு நீங்க மூணு பேர் தான் கொடுத்துருக்கீங்க. ஏழு பேர் எங்களுக்கு ஆள் ஷார்டேஜா இருக்கு. ஸோ பத்து பேர் செய்ய வேண்டிய வேலையை மூணு பேர் செஞ்சா அதற்குரிய நேரம் தான் எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? மேன் பவர் ஷார்டேஜை வச்சு கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஏங்க அந்த இடத்துல பாதுகாப்பே இல்லை? பாதுகாக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. முப்பது கேம்ப் இருக்குது. ஆனா பாருங்க, இருக்குது பத்து பேர் தான். அப்ப பத்து பேர் முப்பது கேம்பை பார்க்கணும்னு சொன்னா இருபது கேம்பை கோட்டை விட தாங்க செய்வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஆர்மிலேயே வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதைத்தான் ex army major general Bakshi அவர்கள் சொல்லியிருந்தாரு. எதுல எதுல தான் காசை மிச்சம் பண்ணணும்னு உங்களுக்கு விவஸ்தை இல்லையா? இதுல தான் ராணுவத்துல தான் பாருங்க ஆட்களை கம்மி பண்ணி காசை மிச்சம் பண்ண போறீங்களான்னு கேட்டிருந்தாரு.
Now that poor sector nine, sector R R, those boys are being asked to look after two sectors because somebody felt manpower is not needed. Damn you! It's needed if you want to fight in the mountains. It's needed if you want to fight the terrorists in hills and mountains and jungles.
இன்னும் ஆழமா உதாரணம் சொன்னோம்னு சொன்னா, இந்த தீவிரவாத தாக்குதல் தொடர்ந்து நடக்கிறதுக்கு யாரும் பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ணலன்றது ஒரு பக்கம். ஏன் ரயில் விபத்தை எடுத்துக்கோங்களேன். நாடு முழுக்க தொடர்ந்து கண்டினியூவா எவ்வளவு ரயில் விபத்துகள், எவ்வளவு உயிர் இழப்புகள் நடக்குது. அது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அந்த ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவா, அஸ்வின்னு சொல்லுவோம் நம்ம, அவர் பொறுப்பேற்றுக் கொண்டு ராஜினாமா பண்ணாரா? இல்லைங்களே. ப்ரமோஷன் ப்ரமோஷன் அதாவது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் தான் பாருங்க ரயில்வே துறை அமைச்சராக இருந்தாரு. ஆட்சி முடிந்து புதுசா ஃப்ரெஷ்ஷா ஆட்சி அமைத்த பிறகாவது ரயில்வே துறை அமைச்சரை மாத்துவாங்கன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பேட்ச் இப்பவும் பாருங்க அதே அஸ்வின் தான் ரயில்வே துறை அமைச்சராக இருக்கிறார். அப்ப இது குறித்து யார் மேல கோபம் வரும்? கோவப்பட்டு யார்கிட்ட கேள்வி கேட்பாங்க? சம்பந்தப்பட்ட மத்திய அரசுல இப்போது யார் ஆட்சியில் இருக்கிறாங்க? மோடி அவர்கள் தலைமையில் அமைந்த அரசு தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட தானே பாருங்க கேள்வி கேட்பாங்க. ஆனா பாருங்க, இந்த இடத்துல கேள்வி கேட்டால் இவர் ஆன்டி இண்டியன், தேச விரோதி, சமூக துரோகி, தீவிரவாதி, தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்ட்டு கொஞ்சோட வேமா சூசோ இல்லாம நியாயத்தை குறித்து பாதுகாப்பை குறித்து யார் கேள்வி கேட்டாலும் இதை போல ஒரு சீலு அவங்க நெத்தியில ஒட்டிடுவாங்க.
You are anti-Indian. You are
Indian.
நடந்த பகல்காம் தாக்குதலை குறித்து கேள்விப்பட்ட உடனேயே நம்ம ஜி சவுதி பயணத்தை பாதியிலே நிறுத்திட்டு வேக வேகமாக வந்து அப்படி வேக வேகமா பயங்கரமா கோபமா வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு கோபப்பட்டார் மோடி, பொங்கி எழுந்தார் மோடி, எச்சரிக்கை விடுத்த மோடி, பயங்கரமாக கர்ஜித்த மோடி, எதிரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்த மோடி, இப்படி நிறைய விதவிதமான தலைப்புகள்ல பயணத்தை பாதியில் முடித்துவிட்டு நடந்த டிஸ்கஷன் சமயத்தின் போது நம்ம ஜி சம்பந்தப்பட்ட மீடியாலாம் ஹெட்லைன்ஸ் எல்லாம் பில்டப் பண்ணி கொடுத்துட்டே இருந்தாங்க. சரி, இவ்வளவு கோவப்படுறாரு, ஏதாவது பயங்கரமான நடவடிக்கையில இறங்குவாங்கன்னு பார்த்தோம். இறங்கினாங்க. எங்க இறங்குனாங்கன்னா பீகார்ல. நேரா கோபத்தோட ஆக்ரோஷமா போய் பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்துல மக்கள் கிட்ட ஆக்ரோஷமா பேசினாரு.
Today, from the soil of Bihar, I say to the whole world, India will identify, track and punish every terrorist and punish every terrorist.
Election எப்ப பாருக்குது தேதி? அது இன்னும் பொது தேர்தலுக்கு நாலு வருஷம் இருக்குங்க, ரொம்ப தூரம். இங்க பக்கத்துல கிட்டதா தேர்தலுக்கு தான், அதான் பீகார் போயினுக்குது. இங்கங்க தமிழ்நாட்டுல ஆ இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுங்க. ஆ இன்னும் ஒரு வருஷம் இருக்கு இல்லைங்களா? எவ்வளவு நாள் இருக்குது? அது வரைக்கும் பேசுறதுக்கு எவ்வளவு டைம் இருக்கு, பேசுவாங்க. என்ன இப்போ பேசிக்கினே இருப்போம். ஆனா தமிழ்நாட்டுல நடக்கக்கூடாது இந்த மாதிரிலாம். சும்மா ஒரு பேச்சுக்காக தமிழ்நாட்டுல ஒருவேளை இதை போல ஏதாவது நடந்திருந்தா என்ன சொல்லிப்பாங்க இந்நேரம்? ஒட்டு மொத்தமா பாருங்க, இந்தியாவே நாடு முழுக்க இருக்கிற அனைத்து மீடியாவும் தமிழ்நாட்டை கிழி கிழின்னு கீச்சிருந்திருப்பாங்க. பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டுல ஒரு ரோடு ஒரு மூளை முடுக்கு விடாம ஒன்று இருந்திருப்பாங்க. ஐயோ மைக்கும் கையுமா மைக்கும் கையுமா கேமரா கையுமா, ஐயோ பாருங்க பாருங்க பாருங்க, இந்த அநியாயத்தை தட்டி கேட்கறது யாருமே இல்லைங்களா? தமிழ்நாட்டை தலைநகரமாக கொண்டு தீவிரவாதிகள் ஊடுருவிட்டாங்க. அதற்கு காரணம் பாகிஸ்தான் கிட்ட காசு வாங்கிக்கிற திமுக கட்சி ஆட்சியில் இருக்கிறதான் காரணம் சொல்லி ஒன்று இணைந்திருப்பாங்க. இப்ப எங்க போனாங்க தமிழ்நாட்டுல பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க? மௌன விரதம் இருக்கிறாங்க. அதாவது பாருங்க, அந்த சம்பந்தப்பட்ட தாக்குதல் ஈடுபட்ட தீவிரவாதிகளை கைது செய்யற வரைக்கும், அவங்கள பிடிக்கிற வரைக்கும், அவங்க கையில கிடைக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பிஸ்கே ஜேபி கட்சி சேர்ந்தவங்க மௌன விரதத்தை கடைபிடிக்கிறாங்களாம். சைலண்டா இருக்கிறாங்க. இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. ஏன் பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்ட்டு நாடு முழுக்க ஒட்டு மொத்தமா தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? என்னையா பண்றீங்க அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நாங்க கேட்கல, கேள்வி கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? ஐயோ உடனடியாக இவங்களை யூஏபிஏ வழக்குல கைது பண்ணுங்க. எதுக்கு, என்னப்பா பாதுகாப்பு கோட்டை விட்டீங்களேன்னு கேட்டா போடு யூஏபிஏ, தேச துரோகி. இல்லைங்க, இதற்கு முன்பாக நமது நாட்டில் தீவிரவாத தாக்குதல் நடைபெற்ற சமயத்தில் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த காலத்துல ஃபர்ஸ்ட் அவர் வந்து பிரஸ் மீட் வழியாக மக்கள் கிட்ட தான் பேசினாரு. ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி பிரஸ் மீட், அதுவும் பாருங்க கொற்ற மழையில வந்த உடனே பிரஸ் மீட் வழியாக மக்களை தான் சந்திச்சு பேசினாரு. ஆனா நம்ம ஜி இது வரைக்கும் பிரஸ் மீட் அவர் வச்சதே இல்லை, இனிமேலும் வைக்க மாட்டாரு. இருந்தாலும் பாருங்க, ஆக்ரோஷமாக கோபத்திலேயே பாதி பயணத்தை முடித்து விட்டு நேரா ஆக்ரோஷமா கோவப்பட்டு அட்லீஸ்ட் சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போயிட்டு மக்களுக்கு ஆறுதல் சொல்லுவாரான்னு பார்த்தா அந்த கெட்ட பழக்கம்லாம் பண்ணக்கூடாதுங்க. பிரச்சாரத்துல கலந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும். ஏன் பேச்சுங்க, பேச்சு தான் நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம். பேசணும் பேசணும் பேசணும், நிறைய பேசணும், பேசினே இருக்கணும். பேச பேசதான் எதிராளி பாருங்க நடுங்கினே இருப்பாங்க. அப்ப நடவடிக்கை என்பது பேசுவாங்க. ஆனா பாருங்க, இது வரைக்கும் காங்கிரஸ் கட்சி மேல பழி போட்டாங்க. இருந்தாலும் நடக்கிற எல்லா தீவிரவாத தாக்குதலுக்கு நேருவும் நேரு ஆவிதான் காரணம்ட்டு இது வரைக்கும் பழி போடாம விட்டு வச்சிருக்காங்க இல்லைங்களா? அதுவே பெரிய விஷயம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த பேசுற பேச்சு எங்கதான் கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.